ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. இப்போ வந்து நம்ம வீடு காலி பண்ணி ஆச்சு. பார்க்குறீங்களா? பார்த்துக்கோங்க, சுற்றி பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு வாளி தான் இருக்குது. அதுவும் வீடு வந்து தொடச்சி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக சுத்தமாக தொடச்சி விட்டுருக்கேன். சுற்றி பாருங்களேன், பாத்ரூம் எல்லாம் கழுவியாச்சு. பாத்ரூம் எல்லாம் சுத்தமாக கழுவியாச்சு. உங்களுக்கு பேக் கேமரா போட்டதும் தெரியும். அது மாதிரி கிச்சனும் அழகாக இது பண்ணிட்டேன். கிச்சன் இருந்த கிச்சன் காலையில் பக்கம் இருந்தது. இந்த லைட்டு போட்டிருந்தது நம்ம லைட்டு தான், அதனால் கழட்டியாச்சு. அதனால தான் லைட்டு போட்டு காமிக்க முடியல. விளக்கமாறும் இருக்குது, வாளியும் இருக்குது. ஃபைனலாக நம்ம வந்து இந்த வீடு காலி பண்ணியாச்சு. அந்த வீட்டில் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த வீட்டில் எல்லாம் கச்ச முச்சான்னு போட்டு வச்சுருக்கேன். அதை என்மேலே தான் அடுக்கணும். எப்படி கச்சா முச்சான்னு வச்சுருக்கேன்னு அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுக்கினப்புறம் ஹோம் டூர் ஆட்டும் எடுத்து போடுறேன். ஓகேவா? இப்போ வந்து நம்ம பார்த்த வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இங்கே தான் இருக்கிறோம். பார்த்த வீட்டில், புது வீட்டில் தான் இருக்கிறோம். பாருங்க எப்படி அடுக்கி வச்சுருக்கேன் செல்ஃப்லலாம். ஆனால் கீழெல்லாம் வச்சா பாப்பா எடுத்து போட்டுருவா, அதனால கீழே வைக்க முடியாது. கீழெல்லாம் வச்சா கரெக்டாக இருக்கும் பொருளெல்லாம். ஆனால் பாப்பா இப்போ வந்து எல்லா பொருளையுமே எடுத்து எடுத்து இது பண்ணுறா, அதனால் கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி இந்த இந்த வீட்டில் வந்து ஒரு இது இல்லை, நம்ம சமைக்கிறதுக்கு நம்ம செல்ஃப்லாம் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் சரி நம்ம எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் நான் வந்திருக்கேன் இந்த வீட்டுக்கு. அது மட்டும் இல்லை, மெயின் ரீசன் இந்த வீட்டுக்கு வந்தது ஒரு காரணம்தான், ஒரே ஒரு காரணம்தான். என்ன காரணம்னா வாடகை கம்மி. கம்மினா ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் மெயினாக இங்கே வந்தது. ஹோம் டூர் போட்டு அப்போ வந்து நான் வந்து இந்த வீட்டோட ரேட் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ பாருங்கள், பொருளெல்லாம் இப்படி தான் கிடக்கு. இதெல்லாம் இனிமேல் அரேஞ்ச் பண்ணணும். அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஹோம் டூரில் பார்க்கலாம் நம்ம. ஓகேவா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க எங்களை.